என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். இப்போ சூத்திரம்னாலே சுருங்க கூறுவது, அதாவது சுருக்கமா சொல்வது, மிகப்பெரிய உண்மைகளை ரொம்ப சில வார்த்தைகள்ல, ஒரு சில வார்த்தைகள்ல சொல்றதுதான் பிரம்மசூத்திரம். இனி நம்ம சேனல்ல பிரம்மசூத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வியாசர் நமக்காக அருளியது. எது உபனிஷத்துக்களில் உள்ளதோ, எதுவெல்லாம் கீதையில் பேசப்பட்டதோ அது எல்லாமே பிரம்மசூத்திரத்துல அடக்கம். பிரம்மசூத்திரம்னதுமே ஏதோ தவத்துல இருக்கிறவங்களுக்கும் ஆத்ம விசாரம் செய்யறவங்களுக்கும் மட்டுமே உரியதுன்னு நினைச்சிட வேண்டாம். ஞானம்ன்றது எல்லோருமே முயன்று அடைய வேண்டியது, எல்லோருக்கும் உரிமையான ஒரு விஷயம். எல்லோரும் எங்கிருந்து வந்தோமோ அதை தேட வேண்டியது நம்முடைய கடமை. இல்லற தர்மத்தை கடைபிடிப்பவர்களும் தங்களோட ஆன்ம அறிவை மேம்படுத்திக்கிறது அவசியமா இருக்கு. பிரம்மம்னு சொல்றாங்க இல்லையா, என்ன அது அப்படின்ற கேள்வி எழும். கடவுள், இறைவன், சிவன், விஷ்ணு, பரமாத்மா இந்த பெயர்கள் பலவா இருந்தாலும் அது எல்லாமே பிரம்மத்தை தான் சுட்டி காட்டுது. எது என்னைக்கும் இருக்கோ, ஒளிமயமானதோ, இரண்டற்றதோ, ஞான உரு கொண்டதோ, இன்ப வடிவோ, எல்லையற்ற ஆனந்தமோ, அதுதான் பிரம்மம். இந்த உலக உயிர்கள் எல்லாமே பிரம்மத்தோட தொடர்பு கொண்டதுதான். அந்த தொடர்பை தெரிஞ்சிக்க பிரம்மத்தை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும், அதை உணர ஆரம்பிக்கணும். பிரம்ம அறிவு, பிரம்ம சிந்தனை, பிரம்ம தியானம் தேவைன்னு சொல்றாரு ஆதிசங்கரர். அண்டத்துல இருக்கிறத அணுவாக்கி தந்திருக்கிறாரு வியாசர். பிரம்மசூத்திரம் கைக்குள் அகப்படுத்தப்பட்ட கடல்னு சொல்லலாம். வியாசர் காலத்தை நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியாதுங்க. ஆனா காலங்களை வென்று கணிப்புகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குறது தான் பிரம்மசூத்திரம். பிரம்மசூத்திரம் 4 அத்தியாயங்கள் கொண்டது. சமன் வயாத்தியாயாம், அவிரோதாத்தியாயாம், சாதனாத்தியாயாம், பவாத்தியாயாம், இது போல 4. ஒவ்வொரு அத்தியாயமும் பாதங்கள், அதிகரணங்கள், சூத்திரங்கள்னு வகுக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். ஆதிசங்கரர் சொல்றாரு, பிரம்மம் சுயம் பிரகாசி, அதாவது தன்னாலேயே, அதாவது அதற்கு தோற்றமும் இல்லை மறைவும் இல்லை, அது சுயம் பிரகாசி அப்படின்றாரு. அதுதான் நிலையானதுன்னு சொல்றாரு. பரிசுத்த ஞான ஊருன்னு சொல்றாரு. அமைதியும் எல்லையற்ற ஆனந்தமும் வடிவமாய் கொண்டது. சொல்லில் அகப்படாதது, மாறுபடாதது, அளவு கடந்தது. இப்படியெல்லாம் பிரம்மத்தை பற்றி ஆதிசங்கரர் சொல்றாரு. அந்த நம்ம சொல்லும் பொழுது இப்ப இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்தாகணும், மாயையை பத்தி.
ஆன்மாவை மறைத்து நிலையில்லாத பொருளை நிலையானதா காட்டுறது தான் மாயை. அதாவது மாற்றமடையக்கூடியதுன்னு சொல்லலாம். மா ஒடுங்குதல், யா விரிதல், ஒடுங்குதல் விரிதல், இதுதான் மாயையுடைய ஒரு தன்னிலை விளக்கம்னு சொல்லிக்கலாம். மாயை என்கிற சொல்லே உலகம் தன்னிலிருந்து தோன்றுவதற்கும் தன்னில் வந்து ஒடுங்குவதற்கும் அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. இப்போ மாயையை பார்த்துட்டோம், ஜீவாத்மாவை பத்தி பார்ப்போம். தான் என்கிற உணர்வு நிலைக்கு ஆதாரம் விழிப்பு, கனவு, உறக்கம் என்கிற நிலைகளுக்கு சாட்சி. நாம நான் எண்ணும் பொழுது அந்த உணர்வு நிலைக்கு ஆதாரமா விழிப்பு, கனவு, உறக்கம் இந்த நிலைகளுக்கு சாட்சியா இருக்கிறது தான் தான் என்கிற நிலைன்னு சொல்றாரு. சரீரம், அடுத்ததா உடம்பு. நான் எனது என்கிற மயக்கத்திற்கு இடமானதுதான் இந்த சரீரம், அதாவது உடம்பு. சரீரத்தை ஸ்தூலம்னு சொல்லுவாங்க, அதாவது சாலிடு, உருவமாய் காணப்படுவதுதான் ஸ்தூலம். பிருத்திவி மண், அப்பு தண்ணீர், தேயு நெருப்பு, வாயு காற்று, ஆகாசம் வெளி என்கிற பஞ்ச பூதங்களால உருவானதுதான் இந்த உடம்பு. கண்ணுக்கு தோற்றமாயிருப்பது ஸ்தூல சரீரம். ஐம்புலன்களால் நுகரக்கூடிய சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்கிற தன்மாத்திரைகளும் மனம், புத்தி, அகங்காரம் இவையும் சேர்ந்தது சூட்சம சரீரம். கர்மம், அதாவது கர்மத்தை பத்தியும் பார்த்தரலாம். பற்று மனிதர்களை செயலோடு பிணைக்கிறது, பின்னி பிணைக்கிறது. கர்மங்களுடைய விளைவே மனிதர்கள் அடையும் உயர்வு தாழ்வுகள். புலன்களும் பொருட்களுமே பாவ புண்ணியங்களுக்கு காரணம். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். வேதங்களை பார்ப்போம். வேதம் அறிவும் ஆழமும் கொண்டது. வேதத்தை ஸ்ருதின்னு சொல்லுவாங்க. ஸ்ருதி என்றால் கேட்பது, ஸ்மிருதி அதாவது ஸ்மிருதி என்றால் நினைவில் இருத்திக் கொள்வது. வேதங்கள் 4 வகையானது. ரிக், யஜுர், சாமம், அதர்வனம்னு. இது ஞானகாண்டம், கர்மகாண்டம் என இரு வகைப்படும். ஞானகாண்டம் பிரம்மத்தை பற்றிய தெளிவை தர்றது, அது உபனிஷத்துன்னு சொல்லப்படுது. கர்மகாண்டம் வர்ணாசிரம தர்மங்களை, இந்திராதி தேவ பூஜைகளை விவரிப்பது. வேதங்கள் காலந்தோறும் அந்தந்த கால வேறுபாட்டிற்கேற்ப ரிஷிகளால வகுக்கப்பட்டது. தற்போது இருக்கிற 4 வேதங்களையும் வியாசர் தான் ஒழுங்கு செஞ்சாரு. உபனிஷதங்கள், உபனிஷதங்கள்னா இது வேத சார சாஸ்திரம்னு சொல்லலாம். உபனிஷத் என்றால் ரகசியம், உப அருகில், நீ கீழே, சத் அமர்தல், பக்கமாயிருத்தல்னு நாம பொருள் கொள்ளலாம். அதாவது உபன்றதுக்கு இறைவனுக்கு பக்கமாயிரு, ஆன்மாவிற்கு அருகில் இரு, இவையே உபனிஷத்துக்கள் சொல்ற உண்மைகள். இப்போ நாம நம்ம சேனல்ல இனிமேலேருந்து இந்த பிரம்மசூத்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதனால இந்த பிரம்மசூத்திரத்தை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் அதை கற்று நாமும் அதை பயன் அடையணும், பிரம்மத்தை உணரணுன்ற ஆர்வம் இருந்தால் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இதோடு என்னோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.